Hello my dear viewers, welcome back to another video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணமான புதுசில் கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற உறவாக இருக்கட்டும், இல்லை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண புதுசில் காதலருக்கு இடையில இருக்கிற உறவாக இருக்கட்டும், ரொம்பவே பியூட்டிஃபுல்லானதாக இருக்கும், ரொம்பவே எக்ஸைட்மெண்டானதாக இருக்கும். நம்மளோட பார்ட்னருக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கும். நைட்டு 2 மணிக்கு வாங்கினாலும் போவோம், நம்ம பார்ட்னர் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்காக என்னனாலையும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணும். பட் ஓவர் the பீரியடில் அந்த எஃபர்ட், அந்த லவ், அந்த அன்புன்றது குறைஞ்ச மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு என்ன ஃபீல் ஆகும் அப்படின்னா, அவங்க மேலே இருந்த லவ் நமக்கு போயிடுச்சோ, இல்லை நம்ம மேலே இருந்த லவ் அவங்களுக்கு போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தோணும். பட் அது அந்த மாதிரி இல்லை, அப்போ தான் உங்களோட லவ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பீரியடில் தான் உங்களோட லவ், உண்மையான லவ்ன்றது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு த 5 love languages அப்படின்ற புக்கை எழுதின ஆத்தர் கேரி சாப்மன் சொல்கிறாரு. ஸோ ஏன் அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா, புதுசாக கல்யாணமான டைம்லையா இருக்கட்டும், ஒரு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்ன்றது நமக்கு இருக்கும். அந்த டைம் பீரியட்ன்றது ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் தான் மேக்ஸிமம் நீடிக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் பீரியடில் இருக்கிற லவ், அந்த மாதிரி டைம் பீரியட் இருக்கிற பாசம், ஸோ அந்த மாதிரி டைம் பீரியடில் இருக்கிற நமக்கு இருக்கிற எக்ஸைட்மெண்ட் எல்லாமே ஒரு ஃபேக்கானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பட் அந்த டைம், அந்த 2 இயர்ஸ் முடிஞ்ச பின்னாடி வர அந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான லவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த 2 இயர்ஸ் டைமில் நம்ம பார்ட்னர் என்ன பண்ணாலும் அது நமக்கு சரியாக தோணும். அவங்க கோவமே பட்டாலும் அது நமக்கு அழகாக தெரியும். பட் அந்த 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க கோவப்படுறாங்க, அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரியான புரிதல்கள்லாம் நமக்கு வரும். அப்போ தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரியான அந்த 2 இயர்ஸ் ஆஃப் லவ்வை வந்து அவர் வந்து ஹனிமூன் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. My dear viewers, அந்த ஹனிமூன் பீரியட் முடிஞ்ச பின்னாடியும் நிறைய பேர் தன்னோட லவ்வை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது தன்னோட பார்ட்னர் வந்து அவங்கள லவ் பண்ணாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு ரொம்பவே எஃபர்ட் போட்டு உங்கள் பார்ட்னரை ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எஃபர்ட் போடுவீங்க. பட் உங்கள் பார்ட்னருக்கு வந்து உங்கள் மேலே லவ் குறைஞ்சிட்டே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். Because நீங்கள் வந்து அவங்களுக்கு இருக்க லவ் லாங்குவேஜில் நீங்கள் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேரி சாப்மேன் சொல்கிறாரு. லவ் லாங்குவேஜா, லவ் லாங்குவேஜ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கேரி சாப்மேன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பர்சனுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான லவ் லாங்குவேஜ் இருக்குது. மொத்தமாக 5 டைப் ஆஃப் லவ் லாங்குவேஜ் இருக்குது. ஸோ இந்த 5 டைப் ஆஃப் லவ் லாங்குவேஜில் டிஃப்ரெண்ட் பர்சனுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச லவ் லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேரி சாப்மேன் சொல்கிறாரு. ஸோ அந்த 5 லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லாங்குவேஜில் நம்ம கம்யூனிகேட் பண்ணோன்னா நம்ம பார்ட்னர் வந்து நம்ம மேலே இருக்கிற லவ் வந்து லைஃப் லாங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கேரி சாப்மேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஹிந்திக்காரங்கிட்ட பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு ஹிந்தி லாங்குவேஜில் பேசி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணால் தான் அவங்களுக்கு புரியும். இதே மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டோட லாங்குவேஜ் பேசுகிறவங்ககிட்ட அந்த லாங்குவேஜில் பேசி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணால் தான் அவங்களுக்கு புரியுமே தவிர, உங்களோட லாங்குவேஜில் போய் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பேசுறீங்கன்னு கூட புரியாது. அதே மாதிரி தான் உங்கள் பார்ட்னரோட லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லாங்குவேஜில் நீங்கள் அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணும்போது தான் they feel that நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 5 லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறீங்கன்னா உங்கள் லவ் லைஃப் ஆனது ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி லைஃப் லாங் இருக்கும் அப்படின்றதுக்கு கேரி சாப்மேன் கேரண்டி கொடுக்குறாரு. ஸோ அந்த 5 லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருவோம். Let's get started.
ஸோ my dear viewers, அந்த வெரி ஃபர்ஸ்ட் லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the words of affirmation அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த லாங்குவேஜை தன்னோட பிரைமரி லவ் லாங்குவேஜாக வச்சிருக்கிற நபருக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இல்லை அவங்களோட பார்ட்னர் வந்து வெரி எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்டை அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி தன்னோட லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணாலே அவங்களுக்கு தன்னோட பார்ட்னர் வந்து தன்னை லவ் பண்ணுற மாதிரியே தெரியாது. Because அவங்க அவங்க பார்ட்னர்கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எல்லாமே தான் ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக பண்ணால் அதை அவங்க பாராட்டி பேசணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி லவ் லாங்குவேஜை தன்னோட பிரைமரி லாங்குவேஜாக வச்சுருக்கிற நபர்கிட்ட நீங்கள் வந்து அவங்கள பற்றி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு பாராட்டினா போதும். சாப்பாடு நல்லா பண்ணியிருக்க, உன்னோட ட்ரெஸ்ஸிங் அழகாக இருக்குது, ஸோ எனக்காக நீ இந்த விஷயம் பண்ணது ரொம்ப பிடிச்சிருக்கு, என் ஷர்ட்டை நீ அயன் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி அவங்கள சின்ன சின்ன விஷயங்களுக்கு பாராட்டணும். அதுவும் குறிப்பாக உங்களோட சொந்தக்காரங்க முன்னாடி நீங்கள் அவங்கள பாராட்டிங்கன்னா அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. He is my man அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கேரி சாப்மேன். வேர்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன் தன்னோட லவ் லாங்குவேஜாக வச்சிருக்கிற நபர்கள் அவங்கள பாராட்டி பேசுறது மூலிமா உங்களோட லவ்வை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணிங்கன்னா they will feel so happy அப்படின்னு சொல்லிட்டு கேரி சாப்மேன் சொல்கிறாரு. ரெண்டாவது லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா quality time. Quality time means இங்கே உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் மீனிங். இந்த லாங்குவேஜை தன்னோட பிரைமரி லாங்குவேஜாக வச்சிருக்கிற நபர் அவங்களோட பார்ட்னர் தான் கூட குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. குவாலிட்டி டைம் மீன்ஸ் நீங்கள் வந்து அவங்க கூட உட்காந்துட்டு ஒரு டிவி பார்க்குறதோ இல்லை மொபைலை நோண்டிட்டு அவங்க கூட உட்காந்துருக்கிறதோ சும்மா அவங்க கூட உட்காந்துருக்கிறதோ கிடையாது. குவாலிட்டி டைம் மீன்ஸ் குவாலிட்டியான டைம்ஸ். நீங்கள் அவங்க கூட உட்காந்து அவங்களோட கண்ணை பார்த்து ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் வச்சுக்கிறது, இல்லை கை கோத்து நீங்கள் எப்பவும் நடக்கிற ஒரு ரோட்டில் ஜாலியாக ரெண்டு பேரும் தனியாக நடந்து போய் வர்றது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், இல்லை நைட்டில் ரெண்டு பேரும் பைக் ரைடில் ஒன்றா போகிறது, வீக்கெண்டில் எங்கேயாச்சும் வெளியே போகிறது, இல்லாட்டி தூங்கறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் அவர் அன்றைக்கி டே ஃபுல்லாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் உங்களோட லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணிங்கன்னா they will feel so happy. மூணாவது லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ஸ் ஆஃப் சர்வீஸ். அதாவது இந்த லவ் லாங்குவேஜை தன்னோட பிரைமரி லவ் லாங்குவேஜாக வச்சிருக்கிற நபர் நீங்கள் என்ன விஷயம் பண்ணாலே அவங்களுக்கு நீங்கள் லவ் பண்ணுற மாதிரியே தோணாது. Because அவங்களோட லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ஸ் ஆஃப் சர்வீஸ். அவங்களுக்கு வந்து நீங்கள் காஸ்ட்லியான கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணாலே அவங்களுக்கு எதுவும் தோணாது, இல்லாட்டி அவங்களுக்காக நீங்கள் குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி தோணாது, இல்லை அவங்களுக்கு நீங்கள் பாராட்டி பேசினாலே அவங்களுக்கு நீங்கள் லவ் பண்ணுற மாதிரி தோணாது. But when they feel that you loves them அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் பண்ணும்போது, அதாவது இப்போ உங்கள் மனைவிக்கு ஆக்ட்ஸ் ஆஃப் சர்வீஸ்ன்றது ஒரு பிரைமரி லவ் லாங்குவேஜாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க குக் பண்ணும்போது நீங்கள் போய் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிங்கன்னா they feel very happy. And then பாத்திரம் தேய்ச்சி வைக்கிறது, இல்லாட்டி கார்டனை க்ளீன் பண்ணுறது, இல்லாட்டி வீக்கெண்டில் ஹவுஸ் க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ணுறது, இல்லை லாண்ட்ரி ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் அவங்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா they feel very happy. அவங்களோட லவ் வந்து உங்கள் மேலே இருக்கிறது அதிகரிக்கும். ஸோ அவங்களுக்கு புரிஞ்ச லாங்குவேஜில் நீங்கள் பேசும்போது தான் அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற லவ்வும் அதிகரிக்கும், நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறீங்க அப்படின்றதும் அவங்களுக்கு புரிய வரும். ஸோ my dear viewers, நாலாவது லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டச். ஃபிசிக்கல் டச் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இங்கே நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறாங்க. அதை செக்ஸ் கூட மட்டும் கம்பேர் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஃபிசிக்கல் டச்ன்றது not only about sex, it's about lot of various things. So செக்ஸை தவிர்த்து ஃபிசிக்கல் டச்சுன்றது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணிக்கும் போது லைட்டாக ரெண்டு பேரும் உரசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி ரோட்டில் நடந்து போகும்போது கை கோத்து நடந்து போகிறது, இல்லாட்டி தோள் மேலே கை போட்டு நடந்து போகிறது, இல்லாட்டி அடிக்கடி சின்ன சின்ன ஹக்ஸ் அண்டு சின்ன சின்ன கிஸ்ஸஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலிமா உங்களோட லவ்வை நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ஃபிசிக்கல் டச் அப்படின்றத தன்னோட ப்ரைமரி லாங்குவேஜாக வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் they feel நீங்கள் அவங்கள ரொம்ப லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுதோ அப்போ மட்டும்தான் நீங்கள் ஃபிசிக்கல் டச்சை கொடுக்கணும். அது எப்பப்பெல்லாம் அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறவங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அஞ்சாவது லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட்ஸ், பரிசுகள். ஸோ இந்த லவ் லாங்குவேஜை தன்னோட பிரைமரி லவ் லாங்குவேஜாக வச்சிருக்க நபர் வந்து தன்னோட பார்ட்னர்கிட்ட இருந்து கிஃப்ட்ஸை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ கிஃப்ட் கொடுக்கறதுனால என்னோட பார்ட்னருக்கு என் மேலே லவ் அதிகமாகுதுன்னா அந்த லவ் வந்து என் மேலேயா இல்லை அந்த கிஃப்ட் மேலேயா அப்படின்னு உங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி எழலாம். பட் உங்கள் பார்ட்னர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு டைம் அவங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணும் போதும் they feel that நீங்கள் அவங்கள ரொம்ப லவ் பண்ணுறீங்க, உங்களோட அன்போட வெளிப்பாடு தான் அந்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. பட் நீங்கள் வேற மாதிரி உங்களோட அன்பை வெளிப்படுத்தினாலும் அவங்களுக்கு அது புரியாது. ஏன்னா that is not their love language. So அவங்களோட லவ் லாங்குவேஜ் வந்து கிஃப்ட் தான். நீங்கள் கிஃப்ட் கொடுக்கறது மூலியமாக தான் உங்களோட அன்பு வந்து வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு டைம் கிஃப்ட் கொடுக்கும்போதும் they feel very happy. And then ஒவ்வொரு டைம் அவங்க அந்த கிஃப்ட்டை பார்க்கும்போதும் நீங்கள் எவ்வளோ லவ் பண்ணுறீங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒவ்வொரு டைமும் அது வந்து ரெப்ரசன்ட் பண்ணிகிட்டே இருக்க போகுது. கிஃப்ட்ன்றது தன்னோட பிரைமரி லவ் லாங்குவேஜாக வச்சிருக்கவங்கள ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். Because materialistic person அப்படின்றவங்க எப்பவுமே ஒரு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் கிஃப்ட்ஸுன்றதை பிரைமரி லவ் லாங்குவேஜாக வச்சிருக்க நபர்கள் வந்து எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிஃப்ட்டு, நீங்கள் ஒரு ரோஸை கொடுத்தீங்கன்னா கூட அவங்க ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் உங்களோட பார்ட்னர் எப்பவுமே ஒரு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா that is a sign of pure red flag. So அவங்ககிட்டேருந்து நீங்கள் விலகிறது ரொம்பவே நல்லது. அவ்வளோதான் my dear viewers, this is the 5 love language. இந்த 5 லவ் லாங்குவேஜஸில் எது உங்கள் பார்ட்னரோட பிரைமரியான லவ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த 5 லவ் லாங்குவேஜில் எல்லாத்தையுமே உங்கள் பார்ட்னர் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் பண்ணும்போது obviously they feel so happy. But எந்த ஒரு லவ் லாங்குவேஜை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது they feel very happy அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் நோட் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஸோ அதுதான் அவங்களோட பிரைமரி லவ் லாங்குவேஜாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதன் மூலிமா உங்களோட லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணிங்கன்னா உங்களோட லவ் லைஃப் ஆனது இல்லை உங்களோட மேரேஜ் லைஃப் ஆனது ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ லைஃப் லாங் அதே மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரி சாப்மேன் சொல்கிறாரு. அண்ட் உங்களோட பிரைமரி லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு எந்த விஷயத்த அதிகமாக பண்ணுறீங்க, கிஃப்ட் பண்ணுறதா, இல்லை அவங்க கூட குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா, இல்லை அவங்கள பாராட்டி பேசுகிறதா, இல்லை ஃபிசிக்கல் டச்சா, இல்லை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை நீங்கள் நிறைய விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த விஷயத்த நிறைய பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய பிரைமரி லவ் லாங்குவேஜாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு சிங்கிளாக இருந்தாலும் சரி, இல்லை கமிட்டடான லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணமான கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லவ் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, பட் கல்யாணம் ஆன முன்னாடி அவங்களோட ஹாப்பினஸ் ரொம்பவே குறைஞ்சிருச்சு, ஸோ அவங்க ரெண்டு பேரும் முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களோட லவ் லாங்குவேஜ் என்ன அப்படின்றத அவங்களும் கண்டுபிடிச்சி அவங்களும் லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கட்டும். ஸோ மறுபடியும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ மீட் பண்ணுவோம். Tata, bye bye.